உயர் நிலையா கொண்ட என்ன கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க. அதான் மைக்கு கொடுங்க.
பிறந்த தினம்னு போட்டிருந்தீங்க. அப்போ வீட்டில் தாட்சாயணி போட்டிருந்தீங்களா?
என்ன யார் பிறந்ததுன்னா? ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு என்னவோ ஒரு வீட்டில் ஒரே சாமி பக்தி பாட்டாக எல்லா தெய்வங்களையும் பாட்டெல்லாம் போட்டு பாடிக்கிட்டு இருந்தோம். நைட்டு காலையில் ஐயாவையும் அம்மாவையும் தரிசனம் கிடச்சி அவங்களுக்கு பாத பூஜை பண்ணுற மாதிரி ஒரு இது கிடச்சிது. அது நல்ல இதுதான். ஆனால் அதனுடைய சூட்சமம் எங்கள் சத்சங்கம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டு இருக்குது. அதனுடைய அறிகுறியான்னு தெரியலை. ஐயா அதை விளக்கி அதற்கு ஆசை எங்களுக்கும் ஆசை இருக்குது. திருநெல்வேலியில் ஒரு சத்சங்கம் போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஆசி வழங்கணும்.
சற்சங்க நிகழ்வென்றால் அகத்தியன் ஆரவாரத்தோடு கிளம்புவோம், அது உண்மை.
ஓம்
ஏனெனில் யுகமாற்ற நிகழ்வு என்பது நிகழ்த்தியாக வேண்டும் என்கின்ற அந்நிலையில் அகத்தியன் கண்ணும் கருத்துமாக இச்சபைதனை கொண்டு செல்கின்ற அத்தகைய பாதைதனில் எங்கு அமர்ந்த பொழுதும் அற்புதமாய் சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் நல்ல ஆசியோடு நல்ல அனுக்கிரக நிலையோடு வழங்குகின்ற நிலை தவழும் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி, நெல்லையப்பனும் காந்திமதியும் அரசாலும் அற்புதமான தலமதிலிருந்து வந்து ஆற்றலோடு இச்சபைதனை நாடி நிற்கும் சீடருக்கு அகத்தியன் ஆசி வழங்கி,
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுறை பாத பூஜைகள் செய்வது போன்ற காட்சிகள் எல்லாம் அது ஒரு அற்புதமான கண்கொள்ளா காட்சியே என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி, ஏற்றமுறை அந்நிகழ்வு நடந்தேறும் வெகு விரைவாக சற்சங்க நிகழ்வுதனை ஏற்படுத்தி நடத்துவதற்குரிய அற்புதமான ஆசிகளையும் அனுமதிதனையும் அகத்தியன் வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
தென்பொதிகை தலமதில் அருகாமையில் நடந்தேறுகின்ற அற்புதமான தென்காசி கிளை சபையில் சற்சங்க நிகழ்வோடும் நெல்லை சீமையில் நடைபெறுகின்ற அற்புதமான அத்தகைய சற்சங்கம நிகழ்வோடும் தென்காசி கிளை சபை சீடர்களும் ஒன்றாக வந்தமர்ந்து கலந்து ஏற்புடைய சீடர்கள் வருவதற்குரிய கால அவகாசங்கள் கிடைக்கின்ற பொழுது அற்புதமாக அத்தகைய சற்சங்க நிகழ்வில் யாவரும் இணைந்து அமர்ந்திருப்பர் என்ற அகத்திய நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. இந்த சேனா படைகளில் எங்களையும் ஒரு துரும்பாக சேர்த்து பயணப்பட வச்ச எங்கள் அகத்திய பெருமானுக்கும் வாலை சித்தர் ஐயாருக்கும் மிக பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
துரும்பென்று யார் உரைத்தது? அனைவரும் சித்த இரும்பென்று உரைக்கின்றோம் யாம். அனைவரும் சித்த படைகள் தேவ சேனாதிபதியின் அருகாமையிலே அவன் கரம் பிடித்து செல்கின்ற சத்ரு சம்கார சடாட்சர வேலினை சுமந்து செல்கின்ற சித்த படைகளே யாவரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்படை தோற்கின் கலியுகத்தில் எப்படை வெல்லும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை நிலை கொண்ட உண்மை நிலைக்குள் இருக்கும் காவி நிற உடைக்குரிய அத்தகைய உற்றதொரு நிலை கொண்ட உயர்நிலையை தனக்குள் வைத்திருக்கும் இத்தகைய ஆற்றல் கொண்ட நிற உடை அணிந்த சிவசேனை படைகள், திருமுருக சேனை படைகள் நிச்சயம் கலியுகத்தை மாற்றும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. பேராற்றல் கொண்ட பெருமகா.